வணக்கம். இப்ப சிவனுடைய தாண்டவங்களை பற்றி சொல்லிக்கிட்டு வரேன். முதல்ல வந்து ஐந்து விதமான தாண்டவங்கள் நம்ம ஐந்து சபைகள்ல இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு வந்தோம். பொன்னம்பலம், அங்க ஆனந்த தாண்டவம். மதுரையில வந்து சுந்தர தாண்டவம் அல்லது சந்தியா தாண்டவம். திருவாலங்காட்டில் வந்து ஊர்த்துவ தாண்டவம். திருநெல்வேலி தாமிர சபையில வந்து முனி தாண்டவம். குற்றாலத்துல சித்திர சபையில வந்து திரிபுர தாண்டவம். இப்படி அஞ்சு தாண்டவம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். முதல்ல ஆனந்த தாண்டவத்தை பற்றி சொல்லிட்டோம். ஆனந்த தாண்டவங்கிறது வந்து சிதம்பரத்துல வந்து வியாக்கிரபாதருக்கும் பதஞ்சலி முனிவருக்காக வேண்டி அவர்கள் தவம் மேற்கொண்டதுனால அவங்களுக்காக வேண்டி எம்பெருமான் வந்து ஆடியது. அது இந்த பிரபஞ்சத்தினுடைய தோற்றத்துக்காக செய்யப்பட்ட நடனம். அப்படின்னா சுந்தர தாண்டவம்னா என்ன, மதுரையில ஏன் வந்து அவரு தாண்டவம் புரிகிறாரு அப்படிங்கிறது தான் இன்னைக்குள்ள விஷயம். மதுரைனாலே உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வரக்கூடியது என்னது? மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம், திருக்கல்யாணம். அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்துக்காக வேண்டி எல்லாருமே தேவர்கள் அனைவரும், மகரிஷிகள் அனைவரும், முனிவர்கள் அனைவரும், பிறகு எல்லா விதமான மூ உலகங்களில் உள்ளவங்க பூராமே வந்து மதுரையில கூடியிருக்காங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் வந்து நல்ல முறையில் நடந்து முடிஞ்சிருச்சு. கல்யாணம்னா என்ன, சாப்பாடு தானே. சாப்பாடு பரிமாறுறாங்க திருமண வீட்டார், எல்லாரும் சாப்பிடுறாங்க. இந்த பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதர் முனிவரும் சாப்பிட மாட்டேங்காங்க. கல்யாண வீட்டுக்கு வந்தவங்களை பூராமே வந்து சாப்பிட வச்சு அனுப்புறது தான் வந்து பாரம்பரியம், நம்ம மரபு. இவங்க ரெண்டு பேரையும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, இவங்க சாப்பிட முடியாது. ஏன் சாப்பிட முடியாதுங்க அப்படின்னு கேட்டா, நாங்க வந்து சிதம்பரத்துல வந்து வழக்கம் போல சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை பார்த்துட்டு தான் வந்து சாப்பிடுவோம். இன்னைக்கு வந்து அதுக்கு வழி இல்லாம இருக்கிறதுனால சாப்பிட முடியாது, எங்க விரதத்தை விட முடியாது அப்படிங்காங்க. அப்ப எல்லாரும் சிவன்கிட்ட வேண்டுறாங்க, இந்த மாதிரி ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க, அதுக்காக நீங்க ஒரு தடவை ரீடு போடக்கூடாதா, சிதம்பரத்துல ஆடின ஆட்டத்தையே இங்க கொஞ்சம் ஆடி காமிங்க, அவங்கள சாப்பிட வைக்கணும் அப்படிங்காங்க. அந்த முனிவர்களுக்காகத்தான் ஏற்கனவே வந்து சிதம்பரத்துலையும் நான் ஆடினேன், இங்கேயும் சரி ஆடுறேன் அவங்களுக்காக வேண்டின்னு சொல்லி அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாண வைபவத்துல சிவன் பழையபடியும் ஒரு ஆனந்த தாண்டவம் ஆடுறார். அதான் வந்து சுந்தர ஆனந்த தாண்டவம் அல்லது சந்தியா தாண்டவங்கிறதுங்க. மதுரையில இந்த மாதிரி ஒரு தாண்டவம் நிகழ்த்தியிருக்காரு இந்த பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும். சரி, மற்ற அம்பலங்கள்ல உள்ளதுக்கும் இந்த மதுரை அம்பலங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
இப்ப வழக்கம் போலதான் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடி அவங்கள சாப்பிட வச்சுட்டாரு. பட் நீங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலையும் உள்ள நடராஜர் வந்து வலது காலை ஊனி இடது காலை தூக்கின மாதிரி இருப்பார். நீங்க இந்த மீனாட்சி அம்மன் கோயில் உள்ள மகா மண்டபத்துல பாத்தீங்கன்னா மாத்தி இருக்கும். இடது காலை ஊண்டி வலது காலை தூக்கி இருப்பார். அது ஏன் அது ஏன் அப்படின்னா, அந்த பிற்காலத்துல வந்து ராஜசேகர பாண்டியன் ஒருத்தன் மதுரை மன்னனா இருந்தான். நல்லா கேட்டுக்கோங்க, ராஜசேகர பாண்டியன் ஒருத்தன் மதுரை மன்னனா இருந்தான். அவன் ரொம்ப கலை ஞானி. அறுபத்தி மூணு கலைகள்ல அறுபத்தி நாலு கலைகள்ல அறுபத்தி மூணு கலைகள்ல ஐயன் திரிபுர கற்று தேர்ந்துட்டான். அந்த அறுபத்தி மூணு கலைகள்ல அவனுக்கு என்ன கேட்டாலும் சரி அவனை யாரும் ஜெயிக்க முடியாத மாதிரி இருந்தான். இந்த அறுபத்தி நாலாவது கலையான பரத கலையை வந்து அவனால படிக்க முடியவில்லை. இந்த ஒரு கலையையும் படித்தா தான் வந்து நம்ம முற்றிலும் உள்ள ஞானியாக இருக்க முடியும், கலை ஞானியாக இருக்க முடியும்னு சொல்லி அதுக்கு ஒரு குருவை வரவழைச்சு அந்த பரத கலையை பயின்றான். பயில ஆரம்பிச்சான். முதல் நாள் பயிற்சி. முதல் நாள் முழுவதும் குரு சொன்னபடியெல்லாம் ஆடினார். ஆடி முடிச்சுட்டு வீட்டுக்கு அரண்மனைக்கு வந்தாங்கன்னா ஒரே கால்வலி. கால்வலினா வலி தாங்க முடியாத கால்வலி. அப்ப சிந்திக்கிறான், நம்ம ஒரு நாள் ஆடினதுக்கே இவ்வளவு கால்வலி வலிக்குதே, இந்த உலகத்தை வந்து காப்பாத்துறதுக்காக வேண்டி, உலகத்தை தோற்றுவிக்கிறதுக்காக வேண்டி எம்பெருமான் வந்து தினந்தோறும் ஆடிக்கிட்டு இருக்காரு. அப்ப அவருக்கு எவ்வளவு கால் வலிக்கும்? அப்ப அவர் காலை மாத்தி தான் ஆடினான்னு கால் வலி கொஞ்சம் குறையுமே அப்படின்னு சொல்லி நேரடியா சிவன் கோயில்ல போய் சிவன் முன்னால நின்று, இந்த நடராஜர் முன்னால நின்று, ஐயா உங்க காலை கொஞ்சம் எனக்காக மாத்தி ஆடணும் அப்படின்னு சொல்லி மனமுருக வேண்டுறான். வேண்டுறாரு வேண்டுறாரு வேண்டிக்கிட்டே இருக்காரு. சிவபெருமான் வந்து அவ்வளவு ஈஸியா செய்வாரா? அவர் அழகிலா விளையாட்டுடையார் அல்லவா? அவர் கம்முன்னு அவர் பாட்டுக்கு இருக்கார், காலை மாத்தல. அதுக்கு பிறகு ஒரு கத்தியை எடுத்து அவர் தன் முன்னால ஊனி, இந்த நடராஜருக்கும் இவருக்கும் இடையில ஊனி, நீ காலை மாத்தி ஆடலைன்னா நான் அதுல கத்தியில விழுந்து உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி தியானம் பண்றார். முழிச்சு பார்த்தாருன்னா அவர் காலை மாத்தி ஊனி இருக்கிறாரு. இடது காலை ஊனி வலது காலை தூக்கி இருக்கிறாரு. அதனாலதான் மதுரையில மட்டும் நடராஜர் வந்து இடது காலை ஊண்டி வலது காலை தூக்கி வைத்திருப்பாரு. நீங்க இதை பார்க்கக்கூடியதா இருக்கும். ஆக இந்த மாதிரி நம்மளுடைய முனிவர்களை சாப்பிட வைப்பதற்காக மீண்டும் ஒருவரை ஆனந்த தாண்டவத்தை ஆடினாரு. தன்னுடைய பக்தனான ராஜசேகர பாண்டியனுடைய கோரிக்கையை ஏற்று காலை மாற்றி ஆடினாரு. இந்த சம்பவங்கள்லாம் நடைபெற்ற இடம்தான் வந்து மதுரை சுந்தர தாண்டவம். அப்ப இந்த சுந்தர தாண்டவத்தை பத்தி திருமந்திரம் என்ன சொல்லுது? இந்த சுந்தர தாண்டவத்தால நடந்த காரியங்கள்லாம் என்ன? இறைவன் வந்து நடனம் புரிகிறாருன்னா அதுல ஏதாவது வந்து காரியங்கள் ஆகும். அவர் தினந்தோறும் நடனம் புரிகிறதுனாலதான் வந்து இந்த உலகமெல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு. உலகத்துல இயக்கக்கூடிய நல்வினை தீவினைகள் அனைத்துக்கும் காரணமே வந்து அவருடைய திருநடனம் தான். அதை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. அப்ப இந்த மதுரையில நடந்த சுந்தர சுந்தர தாண்டவம் அல்லது சந்தியா தாண்டவத்தால நாட்டுக்கு என்ன நன்மை விளைந்தது அப்படிங்கிறதுக்கு திருமந்திரத்துல வந்து அஞ்சு பாடல் இருக்குது. அஞ்சு பாட்டை விளக்கி சொல்லிக்கிட்டே இருந்தாச்சுன்னா இந்த பதிவு வந்து ஒரு மணி நேரத்தை தாண்டி போயிருக்கும்னால அதுல உள்ள முக்கியமான ரெண்டு அந்த எஃபெக்ட் என்ன, என்ன வந்து கன்க்ளூஷன் இந்த தாண்டவத்தினால அப்படிங்கிறத மட்டும் இப்ப சொல்றதுக்காகவே அந்த ரெண்டு பாட்டை மட்டும் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு பாட்டை வந்து இப்ப சொல்றேன், அதனுடைய விளக்கத்தையும் சொல்றேன். சுந்தர தாண்டவத்தினுடைய மதுரையில் நடந்த சுந்தர தாண்டவத்தினுடைய விளைவுகள், நன்மைகள் என்ன அப்படின்ட்டு. சக்திகள் ஐந்தும் சிவபேதம் தானைந்தும், சக்திகள் ஐந்தும் சிவபேதம் தானைந்தும், முக்திகள் எட்டும் முதலாம் பதம் எட்டும், சித்திகள் எட்டும் சிவபதம் தான் எட்டும், சக்திகள் எட்டு ஈசன் தொல் நட மாடுமே. இந்த ஈசன் நடனத்தால என்னென்ன கிடைத்தது? முதல்ல சக்திகள் ஐந்து, ஐந்து விதமான சக்திகளை தோற்றுவித்தான். ஐந்து விதமான சக்திகள் என்றால் என்ன? பராசக்தி, ஆதிசக்தி, இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி. இந்த அஞ்சு விதமான சக்திகளை உலகத்துக்காக வேண்டி தோற்றுவித்தார். சக்திகள் ஐந்தும் சிவபேதம் தான் ஐந்தும், சிவனுடைய அம்சங்களான ஐந்து கடவுள்களை தோற்றுவித்தார். பராசக்திக்கு பரமசிவன், ஆதிசக்திக்கு ஆதிசிவன், இச்சாசக்திக்கு கருணாகரன், ஞானசக்திக்கு நாதமூர்த்தி, கிரியாசக்திக்கு விந்துமூர்த்தி என்ற ஐந்து கடவுள்களை தோற்றுவித்தார். அதான் சக்திகள் ஐந்தும் சிவபேதம் தானைந்தும். முக்திகள் எட்டும், எட்டு விதமான வகையில நம்ம வந்து முக்தி அடையலாம். அவங்க அவங்களுடைய முயற்சிக்கு தகுந்தபடி அந்த பதவிகள் கிடைக்கும், முக்தியான பதவி கிடைக்கும். முக்தியில் உள்ள எட்டு வகைகளையும் அவன் உண்டாக்கினான். சாலோபம் அப்படின்னா இறைவன் இருக்கக்கூடிய உலகத்திலேயே கொண்டு நம்ம வாழ்வதற்குரிய வாய்ப்பை பெறுவது சாலோபம். சாமீபம், இறைவனுக்கு அருகிலேயே இருந்து திருத்தொண்டு புரிவது சாமீபம். சாரூபம், இறைவனுடைய வடிவமாகவே மாறிவிடுவது. அவரவர்களுடைய பக்தி நிலைக்கு தகுந்தபடி இது கிடைக்கும். சாயுச்சியம், அந்த ஒளித்தன்மையுடன் கடவுளாகவே மாறிவிடுகிறது மாறிவிடுவது. அதே போல சிவன் முக்தி, அதிகார முக்தி, போகமுக்தி, லயமுக்தி, இந்த எட்டு வகையான முக்திகள் இருக்கின்றன. சிவன் முக்தி என்பது சிவனில் இரண்டர கலப்பது. அதிகார முக்தி என்பது அது அந்த பக்தியில் அந்த நிலையை அடைந்தால் சிவன் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் செய்யலாம். போகமுக்தி என்பது சிவ இன்பத்தை அனுபவிக்கலாம். லயமுக்தி என்பது திருமூலர் இருந்த மாதிரி சிவலயத்திலேயே இருக்கலாம். ஆக இந்த எட்டு விதமான முக்திகளையும் அவன் தோற்றுவித்தான்.
அதான் வந்து முக்திகள் எட்டும், முதலாம் பதம் எட்டும், முதலாம் பதம் எட்டும். பரமசிவனுடைய அமைச்சரவையில் வந்து எட்டு மந்திரிகள் தான் வந்து பெர்மனன்ட் ஆனவங்க. அதான் முதலாம் பதம் எட்டும். புரியுற மாதிரி சொல்லணும்னா அவங்களுடைய பரமசிவனுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய முதலாம் பதம் எட்டு, முதன்மை பதவிகள் எட்டு. அந்த முதன்மை பதவிகள் என்ன? கணபதி, குமரன், நந்தியம்பெருமான், சண்டீஸ்வரர், ருத்ரன், அரி, அயன், இந்திரன். இந்த எட்டு பேர் தான் வந்து அந்த முதலாம் பதவியில் உள்ளவர்கள். அதை தோற்றுவித்தார். முக்திகள் எட்டும், முதலாம் பதம் எட்டும், சித்திகள் எட்டும். அந்த யோக கலையை பயிர் பயின்று வருபவர்களுக்கு எட்டு விதமான சித்திகள் கிட்டும். எட்டு விதமான சித்திகள். ஒன்னு அனிமா. அனிமான்னா வந்து அணுவை விட சிறிய உருவமாக எடுத்தல். மகிமா மிகப்பெரிய உருவம் எடுத்தல். லகுமா மிக காற்றை விட மெதுவாக இருத்தல் லகுமா. கரிமா மலையை போல பெரிதாக இருத்தல், கனம் மிகுந்ததாக இருத்தல். பிராப்தி எல்லா உருவங்களிலும் இருத்தல் பிராப்தி. பிராகாமியம், பிரகாமியம்னா கூடு விட்டு கூடு பாய்ந்து பிற உடல்களில் போய் செய்யக்கூடிய ஒரு வித்தை பிரகாமியம். ஈஸ்வரம் கடவுள் தன்மை ஆகுதல். வசியம் பிறரை வசியப்படுத்தல். இந்த விதமான எட்டு விதமான சித்திகளையும் தோற்றுவித்தான். அதான் வந்து சித்திகள் எட்டும், சிவபதம் தான் எட்டும். சிவனுடைய சிவனுடைய அம்சங்கள் எட்டு. சிவனுடைய சிவபதம் என்பது சிவனுடைய கூறுகள். எங்கெல்லாம் சிவன் இருக்கிறான்? ஐம்பெரும் பூதங்களில் இருக்கிறான். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஐந்து. சந்திரன், சூரியன் அஞ்சு ரெண்டு ஏழு. நம்ம உயிர்கள்ல பூரா இருக்கிறான் எட்டு. அப்ப சிவபதம் எட்டு. இந்த எட்டு விதமான சக்திகளையும் அவன் சிவனுடைய அம்சங்களையும் தோற்றுவித்தான், சிவபதங்களை தோற்றுவித்தான். அதற்கு இணையான சக்தியையும் தோற்றுவித்தான். சக்திகள் எட்டு. ஈசன் தொல்நடம் மாடுமே. இந்த எட்டு விதமான சிவனுடைய கூறுகளுக்கு எட்டு விதமான சக்திகளையும் தோற்றுவித்தான். இவையெல்லாம் இந்த சுந்தர தாண்டவத்தின் மூலமாக இறைவன் உண்டாக்கியவை. மற்றொரு பாடல். மற்ற வேற என்னென்ன உருவாக்கினா? மேகங்கள் ஏழும், மேகங்கள் ஏழும், ஏழு விதமான மேகங்களை உண்டாக்கினான். ஏழு விதமான மேகங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சம்வர்த்தம், மாவர்த்தம், புஷ்கலாவர்த்தம், சங்காரித்தம், துரோணம், காலமுகி, நீலவர்ணம் அப்படிங்கிற ஏழு விதமான மேகங்களை தோற்றுவித்தான். மேகங்கள் ஏழும்.
விரிகடல் தீவேலும், ஏழு விதமான கடல்களை உண்டாக்கினான். ஏழு கொள்ளாம அவர் கண்ட இருங்கடல்னு தான் வந்து திருநாவுக்கரசர் சொல்றாரு. அதே மாதிரிதான் இந்த ஏழு விதமான கடல்களை உண்டாக்கினான். ஏழு விதமான தீவுகளை உண்டாக்கினான். ஏழு விதமான தீவுகள் அனைத்தும் அவனால் படைக்கப்பட்டவைதான். ஏழு விதமான தீவுகள்: நாவலந்தீவு, சாகத்தீவு, குசத்தீவு, கிரௌஞ்சத்தீவு, சன்மலித்தீவு, கோமேதகத்தீவு, புஷ்கரத்தீவு என்ற ஏழு விதமான தீவுகளை அவன் உண்டாக்கினான். அதான் தேகம் மேகங்கள் ஏழும் விரிகடல் தீவேழும் தேகங்கள் ஏழும் தேகங்கள் ஏழும் ஏழு கொலாம் அவர் ஊழி படைத்தன அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்றாரா இல்லையா? அதான் ஏழு விதமான உடம்புகளை தோற்றுவித்தான். தேகங்கள் ஏழும் தாவரங்கள், நீர்வாழ்வன, ஊர்வன, பரப்பன, நாற்கால் உயிரினங்கள், மக்கள், தேவர்கள் என்ற ஏழு விதமான உடம்புகளை உண்டாக்கினான். அதான் தேகங்கள் ஏழுடன் சாந்திகள் தாம் ஏழும். தேகங்கள் ஏழ உண்டாக்கினான். தாகங்கள் ஏழுடன் சாந்திகள் தாம் ஏழும். ஏழு விதமான ஏழு விதமான சாந்தங்களை உண்டாக்கினான். ஏழு விதமான சாந்தங்கள். ஐம்பெரும் பூதங்கள், நம்ம ஐம்பொறிகள் இருக்கு இல்லையா உடம்புல, ஐம்பெரும் பூதங்களுக்கு இணையான ஐம்பொறிகள். கண், காது, நாக்கு, மூக்கு, இந்த மாதிரி மெய், இந்த மாதிரி ஐம்பெரும் பூதங்களுக்கு இணையான ஐம்புலன்கள். அவைகளால் உண்டாகக்கூடிய இன்பங்களை துறந்து சாந்தமடைதல், அதான் கலா சுத்தி ஐந்து. கர்ம வினைகளை துறந்து சாந்தமடைதல் கர்ம சுத்தி ஒண்ணு. ஆணவ சுத்தி ஒண்ணு, ஆணவத்தை விட்டொழித்தல். ஆக இந்த ஐந்து விதமான சுத்திகளையுமே உண்டாக்கினான். இவை எல்லாமே வந்து இந்த தாண்டவத்தினால உண்டது. தேகங்கள் ஏழும் சிவபாஸ்கரன் பார்க்கரன் ஏழும் தாகங்கள் ஏழுடன் சாந்திகள் ஏழும் ஆகின்ற நந்தியடி கீழடங்குமே. இந்த ஆனந்த சுந்தர ஆனந்த தாண்டவத்தினால் உண்டானது. சிவபாஸ்கரன் ஏழும், சிவபாஸ்கரன் ஏழும்னா ஏழு விதமான சூரியன்கள், ஏழு விதமான சூரியன்கள். உலக உலகத்துல ஏழு சூரியன் இருக்குன்னு நினைச்சிடக்கூடாது. நம்ம கண், காது, மூக்கு, நாக்கு, மெய் இந்த தத்துவங்களுடன் சேர்ந்து மனமும் புத்தியும் சேர்ந்தால் ஏழு வரும். அதைத்தான் ஏழு சூரியன்கள். நம்மளுடைய ஆணவம், கண்மம், மாயை இந்த மூன்றையும் சுத்தப்படுத்துவதற்காக வேண்டி உடம்புக்குள்ளே உள்ள சூரியன்கள் ஏழு. வெளியே உள்ள சூரியன் நினைச்சுக்கிடக்கூடாது, புரியுதா? ஐம்புலன்களும் ஐந்து சூரியன்கள், அதனுடன் சேர்ந்து மனமும் புத்தியும் சேர்ந்தது ஏழு சூரியன்கள். ஆக இவையெல்லாம் வந்து அவனால் படைக்கப்பட்டன. மேகங்கள் ஏழும் விரிகடல் தீவேழும் தேகங்கள் ஏழும் சிவபாஸ்கரன் ஏழும் தாகங்கள் ஏழுடன் சக்திகள் சாந்திகள் தாமியலும் ஆகின்ற நந்தியடிக்கில் அடங்குமே. இந்த தாகங்கள் ஏழுன்னு ஒன்று சொல்ல வேண்டியிருக்கு. தாகங்கள்னா வந்து வெப்பம், ஏழு விதமான அக்னிகளை அவன் உண்டாக்கி இருக்கிறான். ஏழு விதமான அக்னி, ஏழு விதமான அக்னிகள் இருக்கிறது. இவையெல்லாம் வந்து இந்த தாண்டவத்தினால் வந்து உண்டானது. ஆக மதுரையில் நடந்த சுந்தர தாண்டவம் என்பது மீண்டும் வந்து பதஞ்சலியும் வியாக்கிரபாதரையும் சாப்பிட வைப்பதற்காக ஆடப்பட்டது. பிறகு ராஜசேகர பாண்டியன் என்ற பாண்டிய மன்னனுடைய வேண்டுகோளை ஏற்று கால்மாறி ஆடினது. இந்த கால்மாறி ஆடினதினால் உலகத்தில் என்னென்ன இதெல்லாம் தோற்றுவிக்கப்பட்டன என்பதையும் திருமந்திர பாடல்கள் மூலமாக விளக்குகின்றது. இதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால்தான் சிவனுடைய தாண்டவத்தினால்தான் இந்த உலகம் இயங்குகிறது என்பதையும், உலகமே வந்து அவன் அசைந்தால்தான் அசையும் என்பதையும், அனைத்துமே அவனால் தான் தோற்றுவிக்கப்பட்டது என்பதையும், எல்லா விதமான உயிர்களிலும் அவனே கைநடம் புரிகின்றான், ஆனந்த தாண்டவம் புரிகின்றான் என்பதை நாம் அறிய முடியும் என்ற விவரத்தை சொல்லி இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.